ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. கந்தசஷ்டி கவசம். துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதி போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தனை. அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனா சடுதியில் வருக. ரகன பவச ரர ரிகன பவச ரி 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 வினபவ சரகன வீரா நமோ நம நிபவ சரகன நிர நிர நிரண வசர வனப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றின் முன் நித்தமும் ஒளிரும். ஷண்முகன் தீயும் தனியொலியௌவும் கொண்டொலியாம் சிவன் குகம் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன செகன செககன செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ரர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமு லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விரி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய் தன்னை பெருவேல் காக்க. முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க. கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலம் கழுத்தை இனியவேல் காக்க. மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமால் திருவேல் காக்க. வடிவேல் இரு தோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க. அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாறும் பருவேல் காக்க. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க சிற்றுடை அழகுற செவ்வேல் காக்க. நானா கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க. பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க. பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க. ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க. முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க. முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க. வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க. ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க. காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க. தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட.
பில்லி சூனியம் பெரும் பகை அகல வல்ல பூதம் வலாட்டிக பேய்கள் அல்ல படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராஷ்டரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டெறிய துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை முள் அடியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை தன்னையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலறி குலைந்திடும் மாற்றார் வஞ்சக வந்து வணங்கிட கால தூதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதி கெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தனலரி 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 தனலதுவாக விடு விடு வேலை விருண்டது ஓட புலியும் நரியும் பொன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடிந்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயங்குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீப்பிருதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கூத்தரனை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கந்தா நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழ் உலகமும் என குறவாக. ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னாலா ரசரும் மகிழ்ந்துறவாகும். உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழ் ஒளி பவனே பரிபுர பவனே பவ ஒளி பவனே. அரி திரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா. கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா. ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையுறும் செங்கல்வராயா. சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காரார் குழலாள் கலைமகள் நன்றாய். என்னாயிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை. பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் போதியை. நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சே அன்னமும் சொன்னமும். மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைகுரு மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க.
எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவனே குறு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே. பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் என் மீதுன் மனம் மகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நிரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னரென்ம சேர்ந்தங்கருளுவர் மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். நவமத நினவும் நல்லெழில் பெறுவ என்னாலும் ஈரட்டாய் வாழ்வ கந்த கைவேலாம் கவசத்தடியை. வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெறிண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும். சர்வ சப்தரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீர லட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்தகையதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொலை என்றனதுள்ளம். மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோர் அரசே மயில் நடம் இடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.